செய்வின தகடு எப்படி வீட்டுக்குள்ள வரும்? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், செய்வினைங்கிறது ஒரு சில பொருட்கள் மூலியமாக அங்கே தங்கி அது பேச ஆரம்பிக்கும். அது என்ன நோக்கத்தில் வந்துச்சோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும், அது முடக்கும். என்ன நோக்கத்துக்காக அந்த பொருள் அங்கே உருவேற்றம் செய்யப்பட்டதோ அதை நிறைவேற்றும். சரிங்க, இதை ஏன் தகடு அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, தகடுங்கிறது ஒரு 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 பொருள். எப்படி மற்ற பொருட்கள் இருக்கோ அது போன்று தகடு இருக்கு பார்த்தீங்களா, எந்திர தகடு. அந்த தகட்டின் மூலியமாக செய்வினைகள் சாத்தியம். இதை நானா சொல்லலைங்க, ஒரு உண்மை நிகழ்வு நடந்தது, அதனால சொல்றேன். சரி, இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இது இப்படியெல்லாம் இருக்கு, இப்படியெல்லாம் சக்தி வாய்ந்தது, அதை எப்படி வெளியேற்ற முடியும், அதுல இருந்து எப்படி காத்து கொள்ள முடியுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை அன்பர்கள்ட்ட நான் அறிஞ்சதை உண்மை நிகழ்வு, உண்மை சம்பவத்தை வச்சு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு குலசாமி தான் எல்லாமே. அப்பேற்பட்ட அம்மா மேல சாமி வருது. அது அங்கே இருந்த ஒரு 4 பேருக்கு பிடிக்கல. அந்த தெய்வத்தை எப்படியாவது வெளியெடுக்கணும், அவங்க மேல இருந்து அந்த தெய்வத்தை மறிக்கணும், அந்த தெய்வம் அவங்ககிட்ட பேசக்கூடாது, அந்த தெய்வம் அவங்கள விட்டு வெளியேறணும், அவங்க அந்த இடத்துல முடக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு சில உள்நோக்கத்தோட அங்கே ஒரு தகடை உருவாக்கி அந்த தகடுக்கு ஒரு சில மந்திர தந்திர சொற்களால் அதை உருவேற்றி அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பேப்பர்ல என்ன நோக்கம்ங்கிறதையும் அதை எழுதி அந்த ஒரு அம்மாவோட வீட்டில் அந்த இடத்துல போட்டுருவாங்க. அது அந்த அம்மாவுக்கு தெரியல. அந்த அம்மாவுக்கு என்னது, உலகமே காலையில் எழுந்து பார்க்கறதும் சாமி தான், தூங்க போகிறதும் தூங்க போகும்போது பார்க்கறதும் சாமி தான், சாமி தான் எல்லாம்னு இருந்த அந்த அம்மாவுக்கு எதுவுமே புரியலை. அந்த தகடு அந்த இடத்துல அந்த அம்மா இருக்கிற இருப்பிடம் அந்த வீட்டுக்குள்ள போட்ட உடனே அதனுடைய வேலையை, அதனுடைய உக்கரத்தை காட்ட ஆரம்பிக்கும் போது அந்த அம்மாவுக்கு படாத பாடு. படாத பாடு எப்படின்னா, அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சில நேரங்கள் பித்து பிடிக்க வைக்கிறது, அவங்கள நிலகுலைய செய்யறது, வீட்டில் கஷ்டம், கருமாயம், சண்டை சச்சரவு, தெய்வத்தை கூட போய் வணங்க முடியாம ஒரு எண்ணத்தை உருவாக்குறது, இது போன்ற நிறைய சூழ்வினைகள் அவங்களை சூழ்ந்துக்கிட்டே இருக்கு. அவங்களால சமாளிக்க முடியல. சமாளிக்க முடியலன்னா எப்ப பாரு அந்த பிரச்சனைகள் வரும்போது அந்த சாமிகிட்ட போய், ஐயா தாயே, நீயே என் மேல வந்ததுக்கா நான் இவ்வளவு கஷ்டங்களையும் கருமாயங்களையும் கண்ணீரையும் நான் அனுபவிக்கணும், ஏன் எதுக்கு இப்படி அப்படின்னு அந்த அம்மா கண்ணீர் விடாத நாள் இல்லை அந்த தகடு வந்ததுல இருந்து.
அப்ப அந்த அம்மாவுக்கு தெரியல, இது மாதிரி வீட்டுக்குள்ள நமக்கு யாரோ நமக்கு எதிராக இருக்கிறவங்க செஞ்சுட்டாங்க, நம்ம வீட்டுல போட்டாங்க, நம்ம யாருக்கும் எந்த ஒரு பாவம் செயல்ல நாம ஈடுபடலை, எல்லாரையும் நல்லதாத்தான் நாம நினைச்சிருந்தோம், அதாவது கல்லை கூட பாலாதான் நினைச்சு நாம பழகிட்டு இருந்தோம். ஆனா இப்படியெல்லாம் அவங்க செய்வாங்கன்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. அந்த அம்மா படுற வேதனையை பார்த்து அந்த தெய்வம் அந்த இடத்துல அந்த நேரத்துல பேசாம இருந்த தெய்வம் கூட பேசுதுங்க. எப்ப? அந்த அம்மாவோட வேதனையை, அந்த அம்மாவோட கண்ணீரை துடைக்க. அப்ப என்ன ஆகுது, தெய்வம் முடிவெடுக்குது, என் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படணுமா, என் பிள்ளை இவ்வளவு கருமாயப்படணுமான்னு. அந்த வீட்டுல அந்த அதாவது தகடுங்கிறது அதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு பொருள் அந்த இடத்துல போட்டுட்டாங்க அப்படின்னா அதோட அந்த வேலை முடிஞ்சிடாது. அது இருக்கிற இடம் ஒரு இடமா இருக்கும், அதை இன்னொரு இடத்துல இருந்து அதனுடைய உக்கிரத்தை அதிகமாக்க வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். தகடானது பூமிக்குள்ள கூட நகருங்க, மண்ணில் புதைச்சி வச்சா கூட அந்த மண்ணுக்குள்ளேயே அது நகர்ந்து போய் அது எந்த இடம் எந்த நோக்கத்துல போதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும். அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒண்ணு. அப்ப அதனுடைய வேலையை காட்டும் போது அந்த இடத்துல தெய்வம் முடிவெடுத்துருச்சு, என் பிள்ளைக்கு இவ்வளவு சித்து விளையாட்டு நடக்குதா அப்படின்னு தெய்வம் முதல்ல அந்த அப்பாவுக்கு தெம்பை கொடுக்குது. எப்படி வர்ற பிரச்சனைகளை நீ சந்தி, எவ்வளவு கருமாயமும் கஷ்டமும் வேதனையும் உடம்பு முடக்குனாலும் நீ எல்லாத்தையும் நீ முதல்ல அதை எதிர்கொண்டு நீ சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு தெம்பையும் திராணியையும் அந்த அம்மாவுக்கு முதல்ல அந்த தெய்வம் கொடுக்குது. கொடுத்துட்டு ஒரு பக்கம் அந்த தகடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பூமிக்குள்ள ஒளிஞ்சு ஒளிஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக அந்த அம்மாவோட தெய்வம், அந்த பெண் தெய்வமும் அங்க இருக்கிற ஒரு ஆண் தெய்வங்களும் அந்த இடத்துல முடிவெடுத்து எதிராக அந்த இடத்துல சண்டையிடுது. அப்ப என்ன ஆகுது, கட்டுக்கு எதிர்கட்டு வினைக்கு எதிர்வினை போடும் ஒரு சில தெய்வங்களோட சக்திகளால, குல தெய்வங்களோட சக்திகளாக கெட்ட எண்ணத்தோடு அந்த இடத்துல விதைக்கப்பட்ட புதைக்கப்பட்ட அந்த கட்டுக்கு எதிர்கட்டு, அந்த வினைக்கு எதிர்வினை, அந்த மந்திரத்திற்கு எதிர்மந்திரம் அங்கே இருக்கும் குல தெய்வங்களால் அங்கே ஜோடிக்கப்படுது. அப்ப எப்படி இருக்கான், தெய்வ சக்திக்கும் தீய சக்தியும் சண்டையிடும்போது சத்தியத்தின் பக்கம், உண்மையின் பக்கம், நீதியின் பக்கம் நிற்கிற மக்களுக்காக நிற்கிற குலசாமி ஜெயிக்குமா? ஒருத்தனை அழிச்சு அதுல இருந்து அவன் வர்ற வேதனையில சந்தோஷப்படுற தீய சக்தி ஜெயிக்குமா? தெய்வம் அந்த இடத்துல முடிவெடுத்த உடனே அந்த தகடு எந்த இடத்துல நகர்ந்து அந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தை விட்டு வெளியே தள்ளப்படுது. தெய்வத்தோட அந்த சக்திகளால, அந்த பெண்மணியோட அந்த அம்மாவோட பக்தினால அந்த தகடு வந்த நோக்கம் திசை மாறி அந்த இருப்பிடத்தை விட்டு, அந்த வேலை, அதாவது அந்த இடத்தை விட்டே அந்த பூமிக்குள்ள இருந்து அப்படியே வெளியேறி வெளியே இழுத்து வருது. எதை?
அந்த செய்வினை தந்திரங்களால் ஏவப்பட்ட அந்த தகடும், அந்த தகட்டில் அந்த குறிக்கோளோட ஒரு பேப்பர்ல எழுதி போட்ட ஒரு சில மந்திர சொற்களும். அப்ப என்ன அது, ஒரு நேரத்துல அந்த தகடும் சரி, அந்த பொருளானது அந்த அந்த அம்மாவோட வீட்டு வாசப்படிக்கு வெளியே அங்க தள்ளி எறியப்படுது. அப்ப அந்த இடத்துல ஒரு நாள் அந்த அம்மா, அதான் நீ கவலைப்படாத, நீ பட்ட கஷ்டம் இனி நீ படமாட்ட, அதை நான் சரி பண்ணிட்டேன், நீயே இனி உனக்கு இந்த கஷ்டகாலங்கள் வராது, எது உன்னை நோக்கி உங்ககிட்ட வந்துச்சோ அதை வெளியே பிடுங்கி நான் எரிஞ்சிட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு கண்ணில் காட்டுது. எப்படி காட்டுது? அந்த அம்மா ஒரு நல்ல ஒரு மனநிலைக்கு வந்த உடனே தகடு வெளியே போக போக அந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குமே, கெட்ட விஷயங்கள் வராதுல்ல. ஏன்னா அது வெளியே ஏறுதுல, தெய்வ சக்தி அதை வெளியே இழுத்து எரியுதுல. அப்ப நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அந்த அம்மா என்ன பண்ணுது, நம்ம ஒரு துளசி செடியை வாங்கி அந்த வீட்டுக்கு வெளியே அந்த நிலக்கிட்ட இந்த துளசி செடியை நாம வளர்ப்போம், அது கருந்துளசியை நாம வளர்ப்போம், அது நல்லது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு துளசி செடியை பிடுங்கிட்டு வந்து அந்த இடத்துல குழியை தோன்றாங்க. குழியை தோண்டி புதைக்க, அந்த துளசி செடியை புதைக்க அந்த இடத்துல குழியை தோன்றாங்க. அப்ப நடக்குதுங்க. அதாவதுங்க, இது சத்தியமா சொல்றேன், ஒரு பெண்மணிக்கு நடந்த உண்மை நிகழ்வுங்க. தீய சக்தி எந்த அளவு இருக்குங்கிறதுக்கு இது உண்மை சான்று. அப்ப என்ன அது, அந்த அம்மா அதை தோண்ட தோண்ட அந்த செடிக்கு தோண்டும் போது அவங்களுக்கு தக தக தகன்னு ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே அதை பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு தகடுன்னு பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு உடம்பு சிபு சிபு சிபுன்னு புல்லரிச்சு வேர்த்து விறுவிறுத்து போச்சு. அதை பார்த்த உடனே அவங்க அதை தொட பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க. ஐயோ, அப்ப வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அதை பார்த்தோன்னே உணர முடியும், இது என்ன, இது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி. இதுதான் நமக்கு எதிராக ஏவப்பட்டதா, நாம பட்ட கஷ்டங்களுக்கு கருமாயங்களுக்கு இந்த தகடுதான் காரணமா, என் சாமி என் வீட்டில இருந்து வெளியே இழுத்து எரிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல என்ன பண்றாங்க, வேகமா போய் அந்த உள்ள இருக்கிற அந்த தெய்வத்தை நினைச்சு கையில ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து அந்த அம்மாவோட முந்தியில சொருகி தைரியமா அந்த தகடை கையில எடுக்கிறாங்க. எப்படி யாரை அழிக்க வேண்டும், யாரை முடக்க வேண்டும் என்று சதி விளையாட்டு விளையாடி அவர்களுக்கு எதிராக ஜோடிக்கப்பட்ட அந்த தீய சக்தியை கையில் எடுக்கும் வல்லமை கொடுத்தது அந்த அம்மா மேல இருந்த சாமி. கையில் எடுத்த உடனே அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் கூட அதை பார்க்க பயந்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்க யாருமே அதை பக்கத்துல கூட போகாம விலகி ஒதுங்குறாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த அம்மா அதை பார்க்கும்போது உள்ள அந்த ஒரு பேப்பர்ல ஒரு சில மந்திர சொல் இருக்கு. அது அந்த அம்மாவுக்கு படிக்க தெரியல. அந்த அம்மா வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு அப்ராணிம்போம்ல, கஷ்டப்பட்டு இது அனுதினமும் கூலி வேலை செஞ்சு படிப்பறிவு இல்லாம இருந்த ஒரு அம்மா, தெய்வம்தான் சாமி தான் உலகம்னு இருந்த அந்த அம்மாவுக்கு படிப்பறிவு இல்லாம அந்த அம்மாவுக்கு அது என்ன ஏதுன்னு தெரியல. இருந்தாலும் தான் மேல இருக்க சாமியை பரிபூரணமா உள்ள நினைச்சு தெய்வத்தை உள்ள இறக்கி அந்த தகடை வெளியே எடுத்து அந்த அந்த அம்மா எடுத்த அந்த எலுமிச்சங்கனி அவருடைய வீட்டுக்காரர் கையில கொடுத்தனுமே அவர் வீட்டுக்காருக்கு ஒரு தைரியம் பிறக்குது. தைரியம் பிறந்த உடனே அந்த இடத்துல என்ன பண்ணுது, அந்த தகடையும் அதுல இருக்க அந்த பேப்பரை எடுத்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்களை பாருங்க, நாங்க யாருக்கு என்னங்க தீங்கு செஞ்சோம், நாங்க யாருக்கு என்னங்க பாவம் செஞ்சோம், நாங்க உண்டு எங்க குடும்பம் உண்டு எங்க வேலை ஒட்டி உண்டு நாங்க இருக்கோம், எங்களுக்கு இப்படி நடக்குது எங்கன்னு அந்த அம்மாவோட வகுத்தெரிச்சலையும் வேதனையும் கண்ணீரா அந்த இடத்துல கொட்டுது. பரவாயில்லைங்க, நாங்க பட்ட கஷ்டம் எங்களோட போட்டோம், என் சாமி மலை போல இருக்கு, அதனாலதான் இப்ப கூட இதை கண்ணில் காட்டி கொடுத்துருக்கு. இது யாருக்கும் இப்படியெல்லாம் காட்டி கொடுக்காது. தெய்வ சக்தி யாருகிட்ட 100% முழுமையாக பேசுகிறதோ அவங்களுக்குத்தான் இது போன்று கண்ணில் காட்டும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அதை எடுத்து அந்த வீட்டுக்காரர் அவருடைய கையில எலுமிச்சங்கனியை கொடுத்து அதை ஒரு சின்ன ஒரு துணியில அதை கட்டி அவர்கிட்ட கொடுத்து, நம்ம சாமியை நினை, நம்ம சாமியை நினை, வேகமா போ, திரும்பி பார்க்காம போ, குளத்தங்கரையில போய் இதை தூக்கி அந்த தண்ணிக்குள்ள எரிஞ்சிட்டு இந்த எலுமிச்சங்கனியை நீ பத்திரமா நீ உள்ள வச்சுட்டு நீ வந்து திரும்பி பார்க்காம நீ வீட்டுக்கு வந்துருன்னு அந்த வீட்டுக்கார் அந்த அம்மா அந்த வீட்டுக்கார்ட்ட சொன்ன உடனே அதே மாதிரி அவர் திரும்பி பார்க்காம போய், ஏன்னா எலுமிச்சங்கனி இருக்கே சாமி கூட போகுதே, அப்புறம் என்ன அச்சு, அப்புறம் என்ன பயம், போய் அதை தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பாம வீட்டுக்கு வந்த உடனே அந்த அம்மா அவர் ஒரு எலுமிச்சங்கனியை சுத்தி வெளியே மிதிச்சு தண்ணி எடுத்து அவர் தலையில தரலன்னு ஊத்தி அவரை குளிப்பாட்டி உள்ள வீட்டுக்கு வர்றாங்க. எப்படிங்க இதெல்லாம் சாத்தியமா? அதாவதுங்க இதை சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எந்த அளவு இறை சக்தியை தனக்குள்ள உணர்றாங்களோ அதே அதற்கு ஈடாக தீய சக்தியையும் உணரும், தீய சக்தியை கண்டறிந்து அதை முறியடிக்கும் வித்தைகளையும் அவர்கள் பெற்றிருப்பார்கள்ங்கிறக்காக தான் இந்த பதிவை நான் சொல்றேன். சாமியாடிங்கிறது சாதாரண ஆட்கள் அல்ல. தெய்வத்துக்கு அப்புறம் தெய்வத்துக்கு நிகரான சக்தியை படைத்த இந்த உலகில் வாழும் மானிடர்கள்ல ஒருவராக தான் நம்ம சாமியாடிகள் இருப்பாங்க, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இருப்பாங்க. அதனால இது போன்ற தீய சக்தி எத்தனை வந்தாலும் என் சாமி மலை போல இருக்கும்போது இதெல்லாம் என்னையா தூசு, தன்னுடைய மயிரிழைக்கு சமானம்னு அதை அள்ளி புடுங்கி வெளியே எறிகிறதான் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள், ஆண்களும் பெண்களும். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அம்மா கஷ்டம் பட்டுருச்சு. அந்த தகடு வந்த நாள்ல இருந்து வீடு ஃபுல்லா அது சுத்தி எல்லாத்தையும் கிறங்கடிச்சு வேதனை அடிச்சு அந்த அம்மாவை பித்து பிடிக்கிற அளவு கூட வச்சு கடைசியில அந்த அம்மா கொண்ட அந்த பக்தி, அந்த சாமி மனமிறங்கி வந்து அந்த இதை எதிர்த்து சண்டையிட்டு எங்க இருந்து உள்ள ஓச்சோ அதே இடத்துக்கு அதை வெளியே பிடுங்கி கொண்டு வந்து, இதுதான் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் கருமாயங்களுக்கும் காரணம், இனிமேல் இது நடக்காது, உன் கையாலேயே இதை எடுத்து எரியறதுக்கு நான் உன் கூட நிக்கிறேன்னு அந்த மலவோல நம்பின அந்த சாமி அந்த அம்மா கூட நின்னுச்சு பார்த்தீங்களா? அதுதாங்க நம்ம குலசாமி. அதான் நம்ம குலசாமி. கண்ணை மூடிக்கிட்டு நம்பலாங்க, குலதெய்வத்தை மட்டும் கண்ணை மூடிக்கிட்டு நம்பலாம். ஏன்? குலத்துக்காக உயிரை கொடுத்து காத்து நிக்கிறதாங்க நம்மளுடைய குலசாமி. இக்கணத்துல அந்த பெண்மணிய இருகரங்குப்பி வணங்குற அந்த பெண்மணிக்கு துணையா நின்று அந்த பெண் தெய்வங்களையும் ஆண் தெய்வங்களையும் மந்திரத்துக்கு எதிர்மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்கட்டு கட்டி அந்த இடத்துல அதை பிடுங்கி எறிஞ்ச அந்த அனைத்து தெய்வங்களையும் பரிபூரணமா வணங்குறேன். அதே சமயம் அந்த அம்மாவோட நல்ல எண்ணம், நான் பட்ட கஷ்டம் என்னோட போட்டோம், வேற யாருக்கும் போட வேணாம், இதை செஞ்சவங்களுக்கு கூட நான் அதை திருப்பி செய்ய நான் விரும்பல அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தை பாராட்டி அது போன்ற உள்ளம் கொண்ட எல்லாருக்கும் சாமி பரிபூரணமா துடியா வருங்கிறது உண்மையான சத்தியம் என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.